அன்பு சொந்தங்களுக்கு உங்களின் பாலு பழனிவேல் பேசுகிறேங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் தாலுக்கா ஏரியூர் பகுதிகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடம்தான். மொத்தமாக அறுபத்தஞ்சி ஏக்கருங்க. சந்தனம் மற்றும் எலுமிச்சை மரங்களுடைய பண்ணையாக திகழக்கூடிய இந்த எஸ்டேட் மற்றும் பண்ணை நிலங்கள் மொத்தமாக அறுபத்தஞ்சி ஏக்கருங்க. அறுபத்தஞ்சி ஏக்கராவில் முப்பது ஏக்கர் வந்து நல்ல ஒரு மூவாயிரம் எலுமிச்சை மரங்களும் மூவாயிரம் சந்தன மரங்களும் இரண்டு ஆண்டுகள் வளர்ச்சி அடைஞ்ச நல்ல பூ விடக்கூடிய தயார் நிலையில் காய்க்கு தயாராக இருக்கக்கூடிய எலுமிச்சை மரங்களும் நல்ல ரெண்டு வருஷம் வளர்ந்து இப்போ நல்ல மரம் நல்ல ஒரு ஆள் உயர மரங்கள் இருக்கக்கூடிய சந்தன மரங்களும் மூவாயிரம் மூவாயிரம் மரங்களுக்கு மேலாக பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இடம் தாங்க இது. இதில் பாருங்கள், ஒரு லட்சம் லிட்டர் தண்ணீரை தேக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியும் அதே மாதிரி அனைத்து மரங்களுக்கும் சொட்டு நீர் பாசனம் வசதிகளையும் செய்யப்பட்டிருக்குங்க. அதே போல் இந்த இடத்துல பெரிய ஒரு பண்ணை கொட்டாய், அதாவது விவசாயம் செய்ய வந்து குடியிருக்கக்கூடியவங்க ரெண்டு பேர் குடியிருக்கிற அளவுக்கு இதில் ரெண்டு வீடுகளும், அதே மாதிரி ஆடு மாடுகள் ஒரு பத்து மாடுகளுக்கு மேலே வளர்க்குறதுக்கு உண்டான மாட்டு கொட்டகைகளும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நில உரிமையாளர்கள் வந்து தங்கியிருந்து போகிறதுக்கு வசதியாக நல்ல ஒரு அதாவது எஸ்டேட் பங்களா மாதிரியான ஒரு பண்ணை வீடும், அதுலேயே குடிநீர் வசதி, குளிக்கும் வசதி, ஓடி ஆடி விளையாடும் பூங்கா வசதி, சுற்றிலும் காம்பவுண்டு வசதி. இந்த நிலம் நாற்பது ஏக்கருக்கு முழுவதிலும் வந்து கம்பி வேலி அமைக்கப்பட்டு கேட்டுகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பான இடமாக சந்தன மரங்களும் எலுமிச்சை மரங்களும் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மொத்தம் ஐம்பது ஏக்கருக்கு மேலாக அனைத்தையும் சமமாக நிரவி அதில் எல்லாம் பயிர் பண்ணப்பட்டிருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா மூணு போர் இருக்குது, ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு ஏழு ஹெச்பி சர்வீஸும் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது இல்லாமல் வீட்டு சர்வீஸுகளும் இலவச இணைப்புகளும் இருக்குங்க. இது மாதிரியான வசதிகளோட இந்த பகுதியில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு மண் சாலை வசதிகள் இந்த நிலத்துக்காக பட்டா பெறப்பட்ட பட்டா நிலத்தில் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த வசதிகளுடன் கூடின இந்த இடம் மொத்தம் அறுபத்தஞ்சு ஏக்கர் இப்போ விற்பனைக்கு தயார் நிலையில் இருக்குங்க. இந்த அறுபத்தஞ்சு ஏக்கரும் ஏக்கரா இந்த இடத்துலலாம் இருபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள இந்த பண்ணை வீடுகள், நிலம், வீடு, சந்தன மரம், எலுமிச்சை மரம் மற்றும் பக்கம் உள்ள சுற்றிலும் உள்ள சொட்டு நீர் பாசன வசதி, கிணறு, போர் மற்றும் சுற்றிலும் கம்பி வேலி கேட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த வசதியான இந்த இடத்துக்கு ஏக்கர் இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த இடத்தை முடிஞ்ச வரைக்கும் ஓனர்களுக்கு குறைச்சி வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் ஏக்கர் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கூட நாங்கள் உங்களுக்கு அதனால் இந்த நிலத்தை வாங்கி உபயோகப்படுத்தி மேலும் இவற்றை வளர்ச்சி அடைய யாராவது மேம்படுத்த விரும்புகிறவங்க, இந்த இடத்த வந்து பார்க்க விரும்புகிறீங்க, நேரடியாக எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்களே உங்களை கூட்டிட்டு வந்து இந்த இடத்த உங்களுக்கு சுட்டி காட்டி என்னுடைய சிறப்பு அம்சங்களையும் குறைகளையும் உங்களுக்கு நாங்கள் விளக்கி தயாராக இருக்கோங்க. இதில் பாருங்கள், ஒரு இருபத்தாறு ஏக்கர் தனியாகவும் ஒரு நாற்பது ஏக்கர் தனியாகவும் சுற்றிலும் அது ஒரே பவுண்டரியாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. இருபத்தாறு ஏக்கரில் ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே சமமாக மீறி ஒரு பண்ணை வீடு நாட்டு பண்ணை கட்டி அதில் போர்வெல் அமைத்து அதில் சர்வீஸும் வீட்டு சர்வீஸும் ஏற்பட்டிருக்குங்க. அதே மாதிரி நாற்பது ஏக்கராவில் சுற்றிலும் கம்பி வேலிகளும் கேட் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேலே போரும் ரெண்டு கிணறும், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு சர்வீஸும் அதே மாதிரி வீட்டு சர்வீஸும் போன்றவைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ வசதிகளை அமைக்கப்பட்டு நல்ல சந்தன மரங்களும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான வளர்ச்சி அடை வளர்ச்சி அடைஞ்ச இந்த சந்தன மரங்கள் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல முதிர்ச்சி அடைய சந்தன மரமாகவே வந்துருங்க. இந்த நாற்பது ஏக்கர் போனாலும் வகையில் கேட்டு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தனிமையாகவும் ஒரு ஒதுக்குப்புறமாகவும் அதே நேரம் சுற்றிலும் கிராம மக்கள் அங்கங்கே தனி வீடுகள் செய்து குடியிருக்கிற பகுதியாகவும் அமைந்திருக்குங்க. இந்த இடத்துல இருந்து நீங்கள் உங்களுக்கு மேட்டூர் டேம் நீர்த்தேக்க பகுதி பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் உங்களுக்கு அந்த நீர்த்தேக்க பகுதி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக நீங்கள் சாலை வசதி வழியாகவே போனீங்கன்னா கூட மூணாவது கிலோமீட்டரில் மேட்டூர் டேமில் நீங்கள் அமைஞ்சிட முடியுங்க. மேட்டூர் டேமினுடைய நீர்த்தேக்க பகுதி மிக மிக அருகில் இருக்கிறதுனால இந்த பகுதியில் ஒரு ஐநூறு டு அறநூறு அடி ஆழம் போர் போட்டிங்கன்னா எங்கே போர் போட்டாலும் தண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு மேலும் கூட இதை வளப்படுத்தி பல்வேறு பழ மரங்களும் பல்வேறு வகையான இயற்கை காய்கறிகளும் மற்றும் விவசாயத்துக்கு தேவையானவைகளையும் இதன் உடனே ஊடு பயிராக செய்யவும் பல்வேறு வழிமுறைகள் இருக்குங்க. அதனால் இப்போ ஏற்கனவே செய்யப்பட்டிருக்க இந்த நிலத்தினுடைய மதிப்பீடு ஏக்கரா இருபது லட்ச ரூபா மதிப்பீடு இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ கணிசமாக குறைச்சி உங்கள் பேரில் நாங்கள் பத்திரப்பதிவு ஆவணம் பண்ண முடியுமோ அதை நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோங்க.
வாங்க, இந்த மாதிரி நிலங்கள் மிக அதிகமான அளவில் தருமபுரி மாவட்டத்தில் இல்லைங்க. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வசதிகளோடையும் இந்த அளவுக்கு உங்களுக்கு பரந்த நிலமாகவும் இருக்குங்க. ஏன்னா ஐம்பது அறுபது ஏக்கர்கள் எங்கேயுமே வந்து தருமபுரி மாவட்டத்தில் வசதிகளோட சுத்தமான பட்டா நிலமாகவும் இடையூறுகளும் பட்டாவிலோ அல்லது கிரையத்திலோ அல்லது போக்குவரத்து சாலை வசதிகளிலோ இடையூறு நிலங்கள் அதிகமாக இல்லாத இந்த தருமபுரி மாவட்டத்தில், அது ஒகேனக்கல் பகுதியில் நீர்த்தேக்கம் மேட்டூர் நீர்த்தேக்க பகுதியை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடம் சிறந்த இடங்க. வாங்க, நீங்கள் இதை வாங்கி பயனடைங்க, உயர்வடைங்க. உங்களோடு சேர்ந்து நாங்களும் உயர்வடைய நினைக்கிறோம். வாழ்க வளமுடன், வளர்க இந்த வையகம். வாழ்க வளமுடன், வளர்க இந்த வையகம். வாழ்க வளமுடன், வளர்க இந்த வையகம்.